ஹாய், வணக்கம். நான் ஸ்ரீ ஐம்பொன் ஜுவல்லரி கடையிலேருந்து பேசுகிறேன். இந்த தாலி செயினை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது தனியாக செயினாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தனியாக உருப்படி இது தனித்தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். தாலி உங்களுக்கு வேறு, உங்கள் தாலி என்னவோ அது எது கேட்டாலும் கிடைக்கும். இது ஆறு மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி யூஸும் நீங்கள் போட்டிருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லாயிருக்கும். இதனுடைய விலை ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது மட்டும்தான். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதுக்கு உருப்படி ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக குண்டு, நாணல், மாங்காய், மங்களட்சுமி பொட்டு, வாழை சீப்பு, பொட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாம் வெளியே போட்டுன்னு போகணுன்னா நல்லா கிராண்டாக நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுன்னு போகணுன்னா. இது உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த நம்பர் கொடுப்போம். வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் நம்பர் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமுச்சு விட்ருவோம். ஹாய், அடுத்தது போகலாமா? இந்த தாலி சரடை பாருங்கள். இது வந்து அஞ்சு பவுனுக்கு கிட் திட்டமாக போட்டிருக்க மாதிரி போட்டிருக்கோம். கீழே வந்து செயின் கொடுத்தது. இது ரெட்டை தாலி, பூ கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி கொடுப்போம் நாங்கள். இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரடு போலவே இருக்கும், நல்லா அழகாக இருக்குது. ரெண்டு குண்டு, ரெண்டு மங்களட்சுமி போட்டு இருக்குது பாருங்கள். இது விலை ரொம்ப கம்மி தான், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மட்டும்தான். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடுங்க, உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். அடுத்தது போகலாமா? ஹாய், இப்போ அடுத்தது பாருங்கள். இது வந்து ரெண்டு பவுன் அளவுக்கு உள்ள சரடு. இந்த மோப்பு வந்து ரெண்டு பக்கமும் இருக்கும் உங்களுக்கு. எப்படின்னா போட்டால் ஒரு பக்கம் திருப்புனா தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு லக்ஷ்மி வருவாங்க, அழகாக இருக்கும். இது கீழே உருப்படியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நாலு குண்டு, நாலு நாணல், ரெண்டு காசு, ரெண்டு மாங்காய், ரெண்டு வாழை சீப்பு, ஒரு தாலி. ரொம்ப விலை கம்மி, வெறும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அமைச்சி விடுவோம். செயின் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மெலிசாக அழகாக பார்க்குறீங்களா? நல்லா இருக்கா? ஓகே, அடுத்தது போகலாமா? அதோ தெரியுது. ஹாய், அடுத்தது வந்துட்டோமா? இந்த தாலி செயின் வந்து மூணு பவுன் திட்டம். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கிறிஸ்டியன் தாலி, ஜீசஸ் போட்டிருக்கு பாருங்கள். பக்கத்தில் கால் காசு வந்து இப்போ நாமெல்லாம் அம்மன் இருக்கோம், இது வந்து வேசுநாதர் இருப்பார், அம்மா மாதா இருப்பாங்க. பக்கத்தில் வாழைப்பூவு, குண்டு, எத்தனை குண்டு பாருங்கள், அழகாக நல்லா இருக்கா இது பார்க்க, அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கல் வச்சுது, எல்லாமே கல், பிங்க் கலர் கல், இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். ஜீசஸ் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். செயின் பாருங்கள், செயின் என்ன அழகாக வருது பாருங்கள். மோல்டு செயின் மாதிரி இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, உங்களுக்கு அமுச்சு விட்றோம். ஓகேவா? இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மட்டுமே. எப்படி இருக்குது பற்றியா? நல்லா இருக்கா? செயின் தனியாக வேணும்னாலும் கிடைக்கும், உருப்படி தனியாக வேணும்னாலும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு உருப்படி, ரெண்டு உருப்படி, ரெண்டு குண்டு, நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடுங்க. அடுத்தது வந்துட்டோமா, இந்த தாலி சரடை பாருங்கள், அழகாக இருக்கா? தொப்பத்தாலி இது. இதனுடைய பவுன் வந்து எத்தனை பவுன் இருக்கும்னா மூணு பவுன், மூணு பவுன் திட்டத்துக்கு இருக்குது பாருங்கள். என்ன அழகாக பாருங்கள். எத்தனை நாணல் இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு நாணல், ரெண்டு குண்டு, மங்களட்சுமி போட்டு, வாழை சீப்பு, மாங்காய், எத்தனை அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உருப்படியெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். விலை ரொம்ப கம்மி தான். உங்களுக்கு தாலி மட்டும் வேணும்னாலும் அனுப்புவோம். குண்டு, மங்களட்சுமி போட்டு, வாழை சீப்பு தனித்தனியாக நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு தருவோம். இந்த செயினோட அழகு பாருங்கள், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கா? இதனுடைய விலை ரொம்ப கம்மி தான், ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது மட்டுமே தான். இது உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடுங்க, உங்களுக்கு கொரியரில் அமுச்சு விட்ருவோம். நெக்ஸ்ட்டு போகலாமா? இந்த தாலிச்சரடை பாருங்கள். இது முறுக்கு செயின் மாடலு. நாலு சவரனுக்கு அடுத்தது இது. நாலு சவரன் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே தெரியுது, எப்படி இருக்குது பாருங்கள். ஆறு சவரன் மாதிரி இருக்குது. தொப்பை தாலி, ரெண்டு பக்கமும் டிசைன் இருக்கும் இந்த தாலிக்கு. இது கால் காசு ரெண்டு, குண்டு ரெண்டு, நாணல் ரெண்டு. செயின் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இதோட விலை வெறும் தொள்ளாயிரத்தி எண்பது மட்டுமே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமுச்சு விடுவோம். தாலி பார்த்துட்டிங்களா? நாளைக்கு வேறு டிசைனோட வேறு நகைகளோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். எங்களுக்கு வெப்சைட் கூட இருக்குது, அதில் வேணும்னாலும் நீங்கள் கனெக்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அம் நகையை அமுச்சு விட்ருவோம். பாய்.